அட பாவி, ஐயோ, அட பாவி, கேக்குறானே, தேவடியா கேக்குறான்டா.
ஏய் போச்சு போச்சு. உன்னை பார்த்து செவடியான்னு கேட்கலாமாடி செவடியா? வண்ண பூ மேனி அம்மா, எப்போ நீ வர்தானாண்ட போனி அம்மா, தும்ப பூ மேனி அம்மா, அம்மா நேத்து மஜானி நீ போனி அம்மா, மல்லி பூ மேனி அம்மா, அம்மா நேத்து நாலு மணிக்கு நீ மணியாண்ட போனி அம்மா.
அத்தா அத்தா, என்ன ஆணு இருந்தா என்ன போய் பிறந்த என்ன பாத்துக்கு தேவடியா தாசி கேப்பா. அத்தா, உன் மகன் முக்கியமா நான் முக்கியமா? உனக்கு யாரு வேணும் உனக்கு?
எனக்கு தேவை நீதான் வேண்டும். என் மகன் எனக்கு தேவையில்லை.
ம் ஆ
ஆடா பாவி, உன்னுடைய சின்ன தாயை போய் ஆசைப்பட்டு கட்டுப்பிடித்த முத்தம் கேட்கலாமடா பாவி.
ஆ
அப்பா, உன்னுடைய மகனை பார்த்தா அந்த வார்த்தை கேட்கிறேன்.
ஆடா தமிழ் செல்வா, மானங்கட்டவனே,
அப்பா,
போடா உக்காருங்க.
உன்னுடைய தாய் இருக்கின்றாளே அவ தாண்டா விபச்சாரி, அவ தாண்டா மானம் கட்டவள். இவ்வளவு பத்தினி தெய்வம் நம்ம குடும்பத்துக்கு வந்த தெய்வம் இவ.
என்ன பண்ணு?
இவ்வளவு போய் தெளிவான்னு சொல்றாரு.
என்னம்மா சொல்லுப்பா, நல்லவனே கிடையாது.
ஏய், அவருடைய பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்டுவிடு.
ஐயோ அப்பா,
நீங்க ரெண்டு வாங்க, நீங்க ரொம்ப பேசாதீங்க.
ஆமா,
வயசான காலத்துல ஆகி போச்சுன்னா என்னால தாங்க முடியாது.
ஆ அதானே.
அவன் நூறு வருஷம் வாழணும். நான் மஞ்சள் குங்குமத்தோடு இருக்கணும்.
ஆம்,
நூறு வருஷம் எங்க இருக்க போறாரு? இன்னும் பாஞ்சு நாள்ல சாவ போறாரு.
அட பாவி, அட பாவி, அட பாவி.
போடா. உன்னை பார்த்து கேக்குறான் பாரு செவடியானு. ஏடி செவடியா
யாரா
கேக்குறாம்மா, உன்னை பார்த்து செவடியான்னு கேக்குறான் செவடியா.
என்னங்க நீங்க பள்ளிக்கு போங்க, இந்தியா பாத்துக்கிற போய் கொண்டு வர சாப்பிடலாம்.
அப்படியா தமிழ் செல்வா, என் முகத்திலே போயிட்டாலே செத்து
போனு
அப்பா,
போடா.
போடா போடா. பெத்த அப்ப சொல்லிட்டு போறாரு பாருடா, அவர் மூத்தத்திலே மூக்காதுன்னு.
டேய்
முகத்தில்
முகத்துல என் காதுல மூத்தத்துல கேக்குதுமா.
உக்கார பாரு,
உக்காடுறா, உட்கார முடியாது அவனால.
அம்மா,
உக்காந்தாலும் மணி நேரம் உக்காடுறா, உக்கார்.
எப்படிதான் பாரு.
உன்னை இலை போடு, இலை போடு, சாப்பாடா கூட உனக்கு சாப்பாடு.
ஏண்டா ஐ
ஏய், உன்னை பார்த்து செவடியான்னு கேக்குறான் செவடியாவா?
டேய்
என்ன நீ தேவடியா தேவடியா? தேவதை பார்த்து கேக்குறான்னு சொல்றான்.
வாடா. ஏண்டா உனக்கு என்ன ஆணை இருந்தா, என்ன திமிரு இருந்தா, என்ன கொய்ப்பு இருந்தா என்னை பத்தி தாசி கேப்பான், என்னை பத்தி வேசி கேப்பான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ கேப்பேடா.
கேப்பியாடா?
அம்மா,
என்னடா திருட்டு பாரு பாக்குற? கேப்பியா?
தவறான வார்த்தை எதுவும் கேட்கவில்லையே நானு.
இந்த இது செய்யலாமா?
ஆ
என்ன செய், நான் என்ன செஞ்சேன்?
செய்யலாமா? செய்யலாமா?
செய்யலாமா? செய்யலாம்.
என்னத்தா அச்சி, இந்த காரியத்தை செய்யலாமா?
சொன்ன செய்யலாமா?
இந்த வேலையை செய்யலாமா?
என்னைக்கு வச்சுக்கிறீங்க நடப்பு? சொன்ன காரியம்
அட போடா. ஏண்டா தேவடியா கேப்பியா?
அம்மா, அம்மா, கேட்க மாட்டேன் அம்மா. ஐயோ அம்மா, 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 அம்மா.
வாய் மூடு. எங்க வீட்டுல நடக்க அந்த சக்கரத்தை எங்களை தேத்திக்கோ, சும்மா இருக்க மாட்டேன். அடி வாய் மூடு.
உட்கார வாய மூட்டேன். நாடகம்னா அப்படித்தான் உட்கார கம்முன்னு வேலை பாருமா. நாடகம் அப்படித்தான் இருக்கும். ஏன் தேவையா வேலை கோலம் விடுற?
யாருக்கு தெரியும்?
தேவதன்னு சொன்னேன்.
என்னங்க இங்க வாங்க. எப்ப தாசி வச்சு கேட்டாலும் இனிமே நம்ம நாட்டு இருக்கவே கூடாது, இவன் நாடு கடத்தப்பட வேண்டும்.
ஏ
நான் பாத்துக்கிறேமா.
அது மட்டும் இல்லைங்க, எந்த கண்ணால என் முன்னழகும் என் பின்னழகும் ஏண்டா அந்த ரெண்டு கண்ணால என் முன்னழகும் என் பின்னழகும்
ஏ ஏ ஓ ஏய், முன்ன மண்டை காட்டுறத பின்ன காட்டாத. ஏய், கிரண்டு சுத்தி
சுமாரா என் முன்ன பின்ன பத்தி காலை பத்தி பேசுறான். எப்ப பேசுறானோ அந்த ரெண்டு கண்ணு எனக்கு தெரியவே கூடாது. சொன்ன செய்து முடிக்கிறீங்க.
தலைவா, ஓ
ஏய், நமக்கே வெற்றி.
முதல் படி வெற்றி படி நமக்கே. விடாத தலைவா.
ஏய், இனி நான் பாத்துக்கிறேன்.
ஏய் ஆ சரி,
இப்ப போ போற.
தளபதியாரே, என்ன இது கொடுமையில கொடுமையாக இருக்கிறது.
இளவரசி,
என்னுடைய சிற்றனை எப்படியே பெற்றவன் பார்த்தாயா? என்னுடைய தந்தை சிற்றனை பேச்சு கேட்டு என்னுடைய தந்தை சாட்டை கொண்டு வேட்டையாடி ஐயோ எனக்கே கொடுமைப்படுத்தி விட்டது போல இருக்கிறது. என் தந்தையோடு நீங்க தானே இருக்கிறீங்க, அவருக்கு நீங்களாவது எடுத்து சொன்னால்.
இளவரசி, நான் என்ன பண்ண முடியும்? என்ன வாய் திறக்காத முன்னே பேச மாட்டேங்கிறப்பா.
ஏமா கம்மிதாம்மா. நாடகம் அப்படித்தான். அவரை போய் பொட்டன் இல்லையா?
ஏய், என்னடா இந்த பக்கம் வந்து சொல்லாத சொல்லு தேவடியான்ற, அந்த பக்கம் போய் போட்டு.
அவங்க தான் சொன்னாங்க, நானா சொன்னேன்? அவங்க தான் சொன்னாங்க. சொன்னாங்க, கூட போய் சண்டை போடுறேன். சொன்னாங்க, ஒரு என்ன போடுறேன். உட்காரம்மா. நீ அவரை பொட்டன்னு சொல்லி என்ன
இளவரசே, நான் என்ன பண்றது? உன்னுடைய தந்தை என் வார்த்தை கேட்பதே கிடையாது. எப்ப என் தங்கச்சி கைத்துல தாலி கட்டினாரோ என் தங்கை வாக்கே வேத வாக்காக நினைத்து முந்தாணி பூச்சின்னு போய்க்கிறார். நான் என்ன பண்ண முடியும்?
அப்படியா ஐயா?
இளவரசி, இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரென்றே தெரியவில்லையே.
இதற்கெல்லாம் காரணம் நானே தான்டா, நானே தான்டா,
அனைத்திற்கும் காரணம் நீயா?
நான் தான்டா.
நான் என்ன உனக்கு துரோகம் செய்தேன்?
ஏய்,
நான் என்ன தீங்கு செய்தேன்? எதற்காக இப்பேற்பட்ட செயலை செய்து விட்டாய்?
என்னடா துரோகம் அயல் நாட்டிலே படித்து விட்டு நம்முடைய நாட்டுக்கு வந்த நாட்டுக்கு வந்ததும் உன்னுடைய தந்தை பார்த்தார். தந்தை பார்த்து மகன் வந்து விட்டானே என்று நாட்டை மணிமுடி சூட வேண்டும் என்று எடுத்துரைத்தார். அந்த நேரத்தை நான் என்ன சொல்லிட்டேன், மன்னா உன்னுடைய மகனுக்கு நாட்டினுடைய பக்குவம் தெரியாது, சில காலம் போகட்டு அதன் பிறகு இந்த நாட்டை மணிமுடி சூடலாம் என்று ஒரே ஒரு வார்த்தை தான் நான் சொன்னேன். அதற்கு நீ என்ன உரைத்த? நீ யார், எப்பேற்பட்ட, எங்கிருந்து வந்தவன், கால் செருப்புக்கு சமம் என்று உரைத்து விட்டாய். எப்ப அது மாதிரி சொன்னையோ அன்றே நான் கங்கணம் கட்டினேன், இந்த நாட்டை கைப்பற்ற வேண்டும், நாட்டை நான் தான் ஆள வேண்டும் என்று என்னுடைய ஆசனாகிய தங்கையாக நடிக்க வைத்து நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக மூளைக்கு ஒருவராக திசைக்கு ஒருவராக அனுப்ப வேண்டும் திட்டம் போட்டுண்டா. இனி இந்த நாட்டில் நீ இருக்க கூடாது, நாட்டை விட்டு நாடு கடத்தப்படக்கூடியவன், நாட்டை விட்டு போடா.
போதும், நிறுத்துங்கள் ஐயா. நாட்டை விட்டு நான் போக வேண்டுமா? நான் எதற்காக என் நாட்டை விட்டு போக வேண்டும்? ஒருபோதும் நாட்டை விட்டு நான் போகவே மாட்டேன், போக முடியாது ஐயா.
போக மாட்டியா? செருப்புன்னு கேட்டியடா, செருப்பு இப்ப எங்க கொண்டு வந்து நிறுத்தி பார்த்தாயா? நான் அன்றே உரைத்தேன், செருப்பு என்று உரைத்தார். இந்த செருப்பு போக போக என்ன செய்ய போகிறது என்று அனைவரும் பொறுமையாக அமைதியாக பொறுத்திருந்து பார்த்தால் தான் தெரியும் என்று உரைத்தேன். அதே போல் இன்று பார்த்தாயா, செருப்பு எப்பேற்பட்டது? ராமாயணத்தில் மிக சிறப்பாக நந்தி கிராமத்தை ஆண்டதுரா செருப்பு. அப்பேற்பட்ட செருப்பு என்ன நீ செருப்பு என்ன? எப்படி ராமபிரான் நாட்டிலிருந்து காணம் சென்று விட்டார். சிற்றன்னை வார்த்தை சிறமேற்கொண்டு நாட்டை விட்டு பதினான்கு ஆண்டு கானகம் செல்ல வேண்டும், பரத பதினான்கு ஆண்டு நாடாள வேண்டும் என்று சிற்றன்னை உரைத்தார். அதே போல கைகேயி எப்படி சொன்னாலோ அதே போல் ராமனோ கானகம் சென்று விட்டான். கானகம் சென்ற உடனே பரத வந்து பார்த்தான். பரத வந்து பார்த்த உடனே நாட்டில் அண்ணன் இல்லை, அரண்மனையில் அண்ணன் இல்லாமல் போய்விட்டாரே, ஐயோ அண்ணன் எங்கே எங்கே என்று சுத்தி வளைத்து தேடி பார்த்தான். அரண்மனை பூரா அண்ணன் இல்லை. ஒற்றுவன் மூலமாக தெரிந்த பரத நேரா கானகம் சென்றான். கானகத்திலே சென்று ராமபிரானை பார்த்து, அண்ணா நீங்கள் இல்லாத நாடு பிணம் சுடும் சுடுகாடாக இருக்கின்றது, நாட்டுக்கு நீங்கள் வர வேண்டும், நாட்டை ஆட்சியாள வேண்டும், நாட்டுக்கு வாருங்கள் அண்ணா வாருங்கள் அண்ணா என்று அழைத்தான் பரதன். ஆனால் ராமன் வரவில்லை. தம்பி, சிற்றன்னை வார்த்தை சிறமேற்கொண்டு வந்து விட்டேன், பதினான்கு ஆண்டு பதினான்கு நாட்களாக கழித்து விட்டு வருகிறேன், அதுவரை இந்த நாட்டை நீ தாண்டா ஆட்சி ஆள வேண்டும், நாட்டை ஆட்சி ஆளுறான்னா. ஆனா பரதன் வாக்கை கேட்கவில்லை. அண்ணா நீங்கள் வர வேண்டும், அப்படி நீங்கள் வரவில்லை என்றால் உங்களுடைய பாதத்திலே அணிந்து கொண்டிருக்கின்றீர்களே பாதரட்சை, நீ சொன்னி செருப்பு, அந்த செருப்புக்கு பேரு பாதரட்சை, அந்த பாதரட்சை கொடுங்கள் நான் கொண்டு போகிறேன் என்று கானகத்திலே இருந்த பரத ராமனுடைய செருப்பை தலைமையிலேயே சுமந்து வந்தான். தலைமையில சுமந்து வந்து நந்தி என்ற கிராமத்திலே மணிமுடி சூட்டி சிறப்பாட்சி செய்தாண்டா. அப்பேற்பட்ட செருப்பு, செருப்பின் சிறப்பு தெரியாது. என்னை எப்ப செருப்புன்னு கேட்டியோ இன்று உன்னை கொண்டு வந்து நிறுத்தி விட்டது மட்டும் தெரியல. இனி நாட்டில் இருக்கக்கூடாது, நாட்டை விட்டு நீ போக வேண்டும். போட
நாட்டை விட்டு நான் போகவே முடியாது ஐயா, முடியாது, முடியாது.
போக. ஆனா நாட்டை.